Next, get ready, Mehabula team. Okay, next.
எங்கடாப்பா வெள்ளிக்கிழமையாயினாலும் ஒரு நிகழ்ச்சி என்னென்ன பார்ப்போம்டா, ஒரு ரிமோட்டையும் காணல, கட்டினதையும் காணல. எங்க போய்த்து கட்டினதையும் காணல.
என்னங்க என்னங்க என்னங்க,
ஆ,
என்ன செய்றீங்கங்க?
ரிமோட்டை காணலையே.
இந்தாங்க இந்தாங்க, ரிமோட் தான் இருக்கு.
ஓகே, ரிமோட்டெல்லாம் வைக்கிற இடம்.
இந்தாங்கங்க ரிமோட்.
ஒரு வெள்ளிக்கிழமை.
என்னங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வந்து பாஸ்டிங் ப்ரேயர் இருக்கு சேர்ச்சில். பாஸ்டர் சொன்னார் தானே, நீங்கள் வரலையா சேர்ச்சுக்கு போகிறதுக்கு?
ஒரு வெள்ளிக்கிழமையா நான் கொஞ்சம் நம்ம எந்த நாளும் தான் வேலைக்கு போகிறோம், ஒரு நாளையாவது நம்ம கொஞ்சம் இதாக்கி இருப்போமே.
இல்லைங்க இல்லைங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு இப்போ கட்டாயமாக சேர்ச்சுக்கு போகணுங்க. வாங்குங்க, குடும்பமாக நம்ம சபைக்கு போகிறது ஆசீர்வாதம் தானேங்க.
வெள்ளிக்கிழமையாயினா அங்கே போகணும் இங்கே போகணும், ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போக மாட்டேன் சொல்ல மாட்டீங்களே. எதுக்கு எடுத்தாலும் சபை என்னதான் பண்ணுறீங்களு தெரியும். ஒரு சீரியல் கூட பார்க்க விடுறீங்களா?
என்னங்க, இல்லைங்க இல்லைங்க, வாங்குங்க சேர்ச்சுக்கு போவோம். இன்னைக்கு பாஸ்டர் கட்டாயமாக ஃபாஸ்டிங் பீரியட் போட்டிருக்காருங்க இன்னைக்கு. வாங்க போங்க, நிகழ்ச்சியெல்லாம் இருக்குங்க இன்னைக்கு சபையில் நம்மட.
ஆ சரி சரி சரி, வலிக்கணுங்க. எங்கே பொடியன் பொடியனே எல்லாம் வலிக்கிட்டு.
மானே மானே, என்னடா செய்கிற?
கேம் விளையாடம்மா.
வா மானே, சேர்ச்சுக்கு போகிறதுக்கு அப்பா வெளிக்கிட்டாங்க மானே.
அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு மட்டும் தானம்மா லீவ் உண்டுமா, ப்ளீஸ்மா.
இல்லை மானே, கட்டாயமாக நம்ம சபைக்கு போகணுமா. பாஸ்டர் நம்மளை கட்டாயமாக வர சொன்னார் மானே. அப்பாவும் புறப்பட்டார். வா மானே, போகிறதுக்கு வா மானே.
சிஸ்டர், டியூட்டில இருந்து வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேன் சிஸ்டர்.
சரி சரி, சர்ச்சுக்கு போகலாமா நம்ம?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சிஸ்டர், கிளம்பி வரேன் சிஸ்டர்.
சரிங்க சிஸ்டர். சிஸ்டர் கிளம்பிட்டீங்களா?
கிளம்பி வரேன் சிஸ்டர். ஓகே ஓகே சிஸ்டர், வரேன் சிஸ்டர், இப்போ வரேன் சிஸ்டர். இந்த வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த சிஸ்டருக்கு ஒரு வேலையே கிடையாது. 11 மணி ஆணுச்சுன்னா போதும், சிஸ்டர் வாங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா என்னாச்சு?
சிஸ்டர், நான் ஒன்றும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு கூப்பிடலைங்க சிஸ்டர், சர்ச்சுக்கு தான் போகலான்னு சொல்கிறேன். வந்து வண்டிக்காரங்க கீழே நிற்கிறாங்க, அதனால தான் வந்து கீழே கூப்பிட்றேங்க சிஸ்டர். வண்டிக்கு போகணும் வண்டிக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும்னு சொல்கிறேன் சிஸ்டர்.
வண்டிக்காரங்க கண்டிப்பாக நிற்பாங்க சிஸ்டர். ஏன்னா பாஸ்டர் சொல்லியிருக்காரு எல்லா ஆத்துமாக்களையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பாக வெயிட் பண்ணுவாங்க நம்மளுக்காக. எவ்வளோ நேரம்னாலும் வெயிட் பண்ணுவாங்க. ஒரு ஆத்துமா கூட விட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வருவோம்.
ஓகே ஓகே சிஸ்டர், சீக்கிரம் கிளம்புங்க, போகலாம்.
இந்த வரேன் வரேன் சிஸ்டர். வீட்டுக்கு தானே பேசிகிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட வீட்டுக்குன்னா பேச விட மாட்டேறீங்க. வரேன் சிஸ்டர்.
சரிங்க சிஸ்டர். நான் வந்து வண்டிக்காரங்க சீக்கிரம் வெயிட் பண்றாங்க, வாங்க போகலாம் சர்ச்சுக்கு.
இந்த வரேன் வரேன் சிஸ்டர், கிளம்பிட்டு வரேன்.
சரி வாங்க வாங்க போகலாம்.
அப்பாடா, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா இந்த கஸ்தூரியோட பெரிய தொல்லையா இருக்கப்பா.
தேவி அக்கா, தேவி அக்கா, என்ன காலங்காத்தாலே மொபைலும் டிவியுமா உட்காந்துட்டீங்க?
இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை
என்ன என்ன கஸ்தூரி, என்ன இது அலைச்சல் உங்களுக்கு? அலப்பமா இருக்கு எனக்கு. இன்னைக்காவது ஒரு சலூனுக்கு போயிட்டு கொண்டே வெட்டலாம், மேக்கப்பை போடலான்னு பார்த்தா இன்னைக்கு போயிட்டு சர்ச்சுக்கு வா சர்ச்சுக்கு வா சர்ச்சுக்கு வா. இது என்ன புராணம் உங்க புராணம்?
அக்கா? உங்க கூந்தல் டெய்லியும் தான் வளரும், டெய்லி கட் பண்ணுவீங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. வாரத்துல ஒரு நாள் தாங்க நம்ம சர்ச்சுக்கே போறோம், கிளம்புங்கக்கா.
சரி, என்ன சமைச்சிருக்கீங்க? இன்னைக்காவது டேஸ்டா சமைச்சிருக்கீங்களா?
சரிக்கா. கௌதம் எங்கக்கா? சமையலை பத்தியே பேசுதுங்க.
அப்போ கௌதம் புள்ளையாண்டானை பத்தி பேசிடாதீங்க. அந்த புள்ளையாண்டா 90ஸ்ல பிறந்தவரான், நம்ம 60ஸ்ல பிறந்தவங்களாம்.
ஆ
நம்மளுக்கும் அவருக்கும் ஒத்து வராதான்.
ஏக்கா வாலிப பிள்ளைய இந்த மாதிரி நீ கெட்டு போறது இல்லாம அவனைய நீ என்னன்னு பார்த்தா சலூனு, அவன் என்னன்னு பார்த்தா வெளியே ஃப்ரெண்டுங்களுக்கு போறா, டெய்லி தான் ஃப்ரெண்டு கூட போறா.
ஐயோ,
இன்னைக்கு ஒரு நாள் சர்ச்சுக்கு வரது இல்லையா?
நானா கெட்டு போட்டேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்ப வாடா கௌதம்னு கூப்பிட்டா அவன் இஷ்டத்துக்கு விட்டுரு, அவன் இஷ்டத்துக்கு விட்டுரு. அப்ப அவன் இஷ்டத்துக்கே போறான். அதுக்கு என்ன செய்யறது?
அக்கா வாலிப பிள்ளைங்க இந்த நாள்ல தாங்க அக்கா இந்த திருத்தணும். அப்ப எப்படி அக்கா இந்த மாதிரி விட்டுட்டு உக்காந்து இருக்கிறீங்க?
பைபிளை தூக்கிட்டு வாரான், உங்க ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிட்டு வாரான், சர்ச்சில் வந்து கையில வச்சுக்கிறான், வண்டியில போகல திருப்பி உங்க ஹேண்ட்பேக்ல போடுறான். அப்ப என்ன செய்யறது?
சரிக்கா, அந்த கதை விடுக்கா. விடுங்க விடுங்க, சும்மா அவங்கள போக விட்டுட்டு நீ பின்னாடி பார்த்த கதைப்பீங்க, முன்னாடி எதுவுமே பேச மாட்டீங்க. சாப்பிடு.
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க. உங்க பிரியாணி என்னன்னு பார்ப்போம் கொஞ்சம்.
ஆமா, சும்மா தின்றதுதான் இவங்களுக்கு, தின்றதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது.
அப்பாப்பா, என்னதான் சமைக்கிறீங்க?
தின்றது தின்றது.
சர்ச்சுக்கு போற அவசரத்துல காரத்தை போடுறீங்க, உப்பை போடுறீங்க. ஒரு நாளாவது வெள்ளிக்கிழமை சுவையா சாப்பிட வேணாமா?
அக்கா
சந்தோஷமா மனநிறைவோட சாப்பிட வேணாமா?
உங்களுக்கு தின்னாலே சந்தோஷம் தான். நான் பிரியாணி செஞ்சுருக்கிறேன், சிக்கன் 65 செஞ்சுருக்கிறேன், பச்சடி செஞ்சுக்கிறேன், எல்லாம்.
அந்த
ஆனாலும் காரமாக இருக்குது, உப்பாக இருக்குதுன்னு எல்லாம் நீங்கள் தான் தின்னுட்டு உக்காந்து இருக்கிறீங்க.
என்ன செய்யறது?
பையனுக்கு வைக்கிறீங்களா?
சமாளிச்சு சலிச்சு போய் சந்தோஷமா சாப்பிடுறேன் மனநிறைவோட.
ஆமாம், எப்பயுமே சாப்பிட்றத தவிர வேறு ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. நான் என்ன பண்ணுறது? சாப்பாடு சாப்பாடு.
Good morning pastor. எப்படி இருக்கிறீங்க pastor?
Praise Lord. என்ன சபைக்கு வர்றீங்க, இது என்னது தேவ பிள்ளைங்கன்னு சொல்கிறீங்க, குட் மார்னிங் சொல்கிறீங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா பாஸ்டர்? அது நம்ம அப்படியே பழகிட்டோம் பாஸ்டர்.
அப்படியா?
ஆமாம் பாஸ்டர்,
தேவ பிள்ளைங்கன்னு அப்போ சொல்லக்கூடாது.
அது எங்களுக்கு அப்படியே பழகி விட்டு போயிருச்சு பாஸ்டர்.
அப்படியா?
எலும்புன உடனே காலையிலே குட் மார்னிங் தானே பாஸ்டர்.
நம்ம மாற்றிக்கிறோம் இல்லையா? முன்னாடி உலக பிரகாரமாக இருந்தான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு தேவ பிள்ளையாக மாறி இருக்கிறான்.
மாற்றுவோம் மாற்றுவோம்.
அப்போ உலகத்துக்கு நமக்கு சம்மந்தம் இருக்கக்கூடாது இல்லையா? ஆ ஆ ஆ ஆ
எங்கே பாஸ்டர் டியூட்டி? காலையில் எழும்புனா டியூட்டிக்கு போகிறது, வாரது, பிள்ளைகளை பார்த்துக்கிறது, அவருக்கு சமைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற நேரமே டைமே கணக்காக போகுது பாஸ்டர்.
அது என்ன வேலை இருந்தாலும் தேவ பிள்ளைங்கன்ற சாட்சியை நம்ம விட்டுறக்கூடாது இல்லையா?
சரி சரி பாஸ்டர், இதுக்கு பிறகு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, மாற்றிக்கங்க நீ, சரியா? ஆமாம், தேவ பிள்ளைங்கள் வந்து ஆ
Good morning pastor. Good morning pastor. Good morning pastor.
Praise Lord pastor.
Good. என்னது இது? எல்லாரும் அப்படி தான் இருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு ஃபேமிலி வந்தது, அவங்களும் குட் மார்னிங்னு சொல்கிறாங்க. நீங்களும் சபைக்கு வர்ற ஒரு தேவ பிள்ளைங்க, நீங்களும் குட் மார்னிங் சொல்கிறீங்க. என்னது இது? ஆ?
மரியாதை பாஸ்டர்.
மரியாதையா?
ஆமாம்
மரியாதை பிரைஸ் லார்டுன்னு சொல்லணும், ஸ்தோத்திரம் சொல்லணும். நம்ம தேவ பிள்ளைங்க இல்லையா?
ஆமாம்
ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்து, ஹல்லேலூயா, நம்ம தேவ பிள்ளைங்களா இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம மறுபடியும் உலகத்துக்கான காரியங்கள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. சரிங்களா? மாற்றிக்கங்க.
மாத்திக்கிறோம்.
Okay,
Praise the Lord, Pastor.
Praise Lord pastor.
Praise Lord. வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற பிரதர், நல்லா இருக்கிற பாஸ்டர்.
அப்புறம் வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
முன்னுக்கு திரும்ப
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க பிரதர்,
வீட்டில் ப்ரேயர் காரியங்கள் எல்லாம் எப்படி போகுது?
எல்லாம் நல்லா போகுது.
ஓகே,
கனிக
எல்லாம் சபைக்கு வர்ற குடும்பங்களாக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஒவ்வொருத்தருங்களுக்குள்ள அந்த தேவன் கொடுத்த ஆவியின் கனிகள் இருக்கணும். ஹல்லேலூயா.
கனினா என்ன பிரதர்?
கனிகள்னா என்றால் பாஸ்டர்?
பாஸ்டர், கனிகள்னா?
ஆரஞ்சு பழமா இல்ல கொய்யா பழமா?
இல்லை கொய்யா பழமா?
மாதுளை பழமா பாஸ்டர்?
என்ன பழம்?
இல்லை இல்லை, ஆவியின் கனிகள் ஒரு 9 இருக்கு. சரிங்களா?
9 இருக்கா பாஸ்டர்?
ஆமாம், 9 கனிகள்
கொஞ்சம்
எங்க பாஸ்டர் இருக்குது?
இருக்கு.
விலகலை கொஞ்சம் சொல்லுங்க.
எங்க பாஸ்டர் இருக்குது?
வேதத்தில் இருக்கு.
வேதத்துல இருக்கா?
வேதத்தை நாங்க பார்த்தா தானே பாஸ்டர் எங்களுக்கு தெரியும்.
வேதத்தை படிக்கணும் இல்லையா?
ஐயோ பாஸ்டர், நான் நினைச்சேன் கூட கூடயே நீங்க கொண்டாந்துருக்கீங்கன்னு சொல்லி.
நாங்க ரெண்டு பை தூக்கிட்டு போலாம்ல வந்தோம் நாங்க சர்ச்சுக்கு.
அப்படியா? அப்போ நீங்கள் வேதத்தை படிக்கிறதே இல்லை.
படிப்பேன் பாஸ்டர். எங்க பாஸ்டர், காலையில் 5 மணிக்கு தொடங்கினா 9 மணி வரைக்கும் வேலை.
ஆ ஆ
ஃப்ரைடே ஒரு நாள் தான் லீவு. அதுலேயும் கஸ்தூரி விட மாட்டா, காலையிலே நச்சரிக்கை தொடங்கிடுவா.
ஓகே ஓகே.
அப்புறம் எங்க
ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை பாதுகாத்து வழி நடத்துகிறார், அது தெரியுமா? நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, காலையில் எந்திரிக்கிறது தேவனுடைய கிருபை, வேலைக்கு போகிறது தேவனுடைய கிருபை, குடும்பம் வந்து பாதுகாப்பாக இருக்கிறது தேவனுடைய கிருபை, நம்ம சுகபத்திரமாக வீட்டுக்கு திரும்பி வர்றது தேவனுடைய கிருபை.
தெரியும் பாஸ்டர்.
நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம இப்படி இருக்கக்கூடாது. வீட்டில் குடும்பமாக ப்ரேயர் பண்ணணும்.
ஆ
ஒருத்தர் வந்தால் ஒருத்தர் வர மாட்டுறாங்க பிரதர். எங்கே பிரதர் கூப்பிடுறது?
ஆ
டேய் வாடா ப்ரேயர் பண்ண வாடான்னு கூப்பிட்டா ஏய் போ, அவ்வளோதான் பிரதர், அவ்வளோதான் முடிஞ்சு.
ஆ ஆ ஓகே. வரலையா விட்டுருங்க. நீங்கள் உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்க, சரிங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வீட்டில் உட்காந்து ப்ரேயர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தேவன் எல்லாரையும் அழைச்சிட்டு வருவார். பிள்ளைங்களை கொண்டு வருவார், புருஷனை கொண்டு வருவார்.
ரொம்ப வேணாம் பாஸ்டர்,
அவங்களுக்காக நீங்கள் உபவாசம் பண்ணி பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க, சரியா?
ரொம்ப வேணாம் பாஸ்டர்.
ஆ
பையனை பாருங்க பாஸ்டர், பைபிளே எடுக்கிறான் இல்லை பாஸ்டர்.
ஆ ஒரே மொபைல் கைமா இருக்கிறானா?
ஆமாம் பாஸ்டர்.
ஆ நீங்கள் தான் கண்டிக்கணும். ரொம்ப வந்து பிள்ளைங்களை
அப்பா பெத்ததை கவனிப்பேனா பாஸ்டர், கட்டுனதை கவனிப்பேனா பாஸ்டர்? ரெண்டுமே அப்படிதான் பாஸ்டர் இருக்குது.
இல்லை, அது குடும்பத்தோட பெண்கள் தான், மனைவி தான் வந்து இந்த காரியங்கள்லாம் பார்க்கணும்.
My my
கணவனை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். பொறுப்பு வந்து மனைவிக்கு தான் கொடுக்கப்பட்டு இருக்கு குடும்பத்தோட காரியங்கள், சரியா? ஆமாம், அப்படி சொல்லக்கூடாது.
சரி பாஸ்டர்.
நீங்கள் தான் இதில் எல்லாத்தையும் காரியத்தை பார்க்கணும்.
ஆவிக்கு
ஆமீன்.
Praise Lord. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
என்ன எங்கே போனீங்க?
நான் சின்ன ஒரு வேலையாக வெளியே போய்த்தேன் பாஸ்டர்.
என்ன வாரத்தில் ஒரு நாள் கூட சரியாக சபைக்கு வர மாட்டீங்க, வேலை இருக்குது அது இருக்குன்னு. வாரம் ஃபுல்லாக உங்களை தேவன் பாதுகாக்கிறார் இல்லையா?
என்ன செய்கிற பாஸ்டர்? வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவு.
எங்கே சரக்குறக்கு போட போனீங்களா? ம் ஒரு மாதிரியா நியூஸ் கேள்விப்பட்டனே. ஆ
இல்லை பாஸ்டர், அதெல்லாம் இல்லை.
வீட்டிலெல்லாம் பயங்கர சண்டை போடுற மாதிரி கேள்விப்பட்டனே. அதெல்லாம் விட்டுறணும். தேவ பிள்ளைங்கன்னு சொல்கிறீங்க, குடும்பமாக வரணும் சபைக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
சரி பாஸ்டர், சரி பாஸ்டர்.
அவர் முதல்ல ரிமோட்டை தான் பாஸ்டர் தேடுவார்.
ஆ இப்படி தேடினீங்கன்னா அப்போ எப்படி குடும்பத்தில் சமாதானம் எப்படி வரும்? ஒருமனம் எப்படி இருக்கும்? ஆ கிறிஸ்தவன் என்பவங்க கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கணும். கிறிஸ்துவை உடையவர்கள் என்ன இருக்கணும்? ஆவியின் கனிகள் இருக்கணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம்.
இவ்வளவு இருக்கா பாஸ்டர்?
ஆ இருக்கு, வேதத்தில் இருக்கு.
இவ்வளவு இருக்கா?
நீங்கள் வேதத்தை படிங்க. ஆண்டவர் இவ்வளவு கனிகளை நம்ம கொடுத்துருக்கிறாரு.
சரி பாஸ்டர், அப்ப நான் சரி பாஸ்டர், நான் அப்போ அன்புன்ற கனியை நான் தெரிந்துக்கிறேன் பாஸ்டர்.
ஆ ஓகே.
ஏன்னு கேட்டா பாஸ்டர், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே பாஸ்டர் கல்யாணம் கட்டணும்.
ஆ
அதனால அந்த அன்புன்ற கனி எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர்.
இது அன்பு வந்து நீங்கள் எப்படின்னா வித்தியாசமாக எடுத்துக்கிறீங்க. இந்த அன்பு வந்து கர்த்தருக்குள்ளே இருக்கணும்.
அப்படியா பாஸ்டர்?
முதலாவது அன்பு கர்த்தர் இடத்துல செலுத்தணும், சரிங்களா?
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து இணைவது வந்து கர்த்தருடைய சித்தம்.
அப்படியா பாஸ்டர்?
ஆமாம். இது வந்து நம்ம நேசித்தா, நாங்கள் காதல் பண்ண, லவ் பண்ண, அது வந்து என்னென்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். முதலாவது அன்பு கர்த்தருக்கு தான் கொடுக்கணும். சரிங்களா?
சரி பாஸ்டர்.
ஆமாம்.
சரி பாஸ்டர், அப்போ நாங்கள் சந்தோஷத்தை எடுத்துக்கொள்கிறோம். என்னைய பொறுத்தவரை எந்த நேரம் சந்தோஷமா இருக்கணும். எந்தவித பிரச்சனையும் எனக்கு வேணாம்.
ஆ சந்தோஷம் நீங்க கர்த்தருக்குள்ள இருங்க.
அவங்க சாப்பிட்றதுல தான் பாஸ்டர் சந்தோஷமா இருப்பாங்க.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி.
அப்புறம் மினுக்கிறதுல தான் சந்தோஷமா இருப்பாங்க.
ஆ
நான் என்ன பண்ணுவேன், சர்ச்சுக்கு வேணா மினுக்கிறதுல தான் இருக்கிறாங்க, சந்தோஷம்னு சொல்றாங்க.
ஆ ஆ அது அப்படி இருக்கக்கூடாது சிஸ்டர்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சந்தோஷம் கர்த்தருக்குள்ள இருக்கணும். கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருங்க. சரிங்களா? ஆமாம்.
பாஸ்டர் எனக்கு சமாதானம் இருக்கு.
சமாதானம்
எனக்கு சமாதானம் இருக்கு.
உலக சமாதானம் இருக்கா, தேவனுடைய சமாதானம் இருக்கா?
அது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க.
தேவனுடைய சமாதானம் எடுத்துக்கிறோம் பாஸ்டர் நாங்க.
என்னது?
அப்படிலாம் இல்லை பாஸ்டர், நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ
சர்ச்சில் யாராவது புது ஒரு பொருள் வாங்கிட்டாங்கன்னா நான் உங்கள்கிட்ட கேட்பேன், என்ன வாங்கியிருக்கீங்கன்னு.
ஓகே. ஆ ஆ
பணக்காரங்களாயிட்டாங்களா, நானும் அதே போல் ஆகணும்.
ஓகே.
ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டாங்களா, சாரி வாங்கிட்டாங்களா, அதே போல் நான் வாங்கினாதான் நான் சமாதானமாக இருப்பேன்.
ஆ அது வந்து சமாதானம், அது வந்து சமாதானம் கிடையாது, அது வந்து இச்சை.
அது வரைக்கும் சமாதானம் ஆக மாட்டேன். அப்படியா பாஸ்டர்?
நாம வேதத்தில் வந்து இச்சை வந்து அது பெரிய ஒரு காரியமாக இருக்குது.
ஆ ஆ
இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும், பாவமானது பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இதெல்லாம் இச்சை, இச்சையான காரியம். ஒரு பொருளை நம்ம பார்த்த உடனே அதை இச்சிக்கிறது. நமக்கு தேவையானது தேவன் கொடுப்பாரு. நம்ம முதலாவது தேவனை சார்ந்திருக்கணும். நம்ம குடும்பத்துக்கு தேவையானதை சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா நம்ம முன்னாடி உலகத்தாங்களாக இருந்தோம், தெரியுதா? கர்த்தரை அறியாமல் இருந்தோம். இப்போ நம்ம ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டோம். ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கனிகள் எல்லாம் நமக்கு 9 கனிகள் நமக்கு இருக்கணும். இது இல்லை, கனி இல்லைன்னா வந்து நம்ம வந்து தேவ பிள்ளைங்களா இருக்கிறது சாட்சி இல்லை.
சரிங்க பாஸ்டர்,
சரிங்களா?
ஓகே பாஸ்டர்,
ஆமாம்
சரிங்க பாஸ்டர், நாங்கள் அப்படியே இருக்கிறோம்.
அப்படியே நடந்து கொள்வோம் பாஸ்டர்.
ஆமாம் பாஸ்டர்.
நீங்க இப்ப
ஆமாம்.
பைபிள் வாசிக்க
சொன்னதுக்கு பிறகு எங்களுக்கு எல்லாம் விளங்கிருச்சு பாஸ்டர்.
வீட்டிலலாம் ப்ரேயர் பண்ணுங்க. ஆமாம், குடும்ப ஜெபம் பண்ணுங்க. சபைக்கு வந்து என்னென்ன ஆராதனைக்கெல்லாம் சரியாக வந்து துவங்குறதுக்கு முன்னாடியே வந்துடுங்க. ஃப்ரெண்டு வரலை, நான் பாஸ்டர் சொல்லியிருக்காரு, எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அப்படி பண்ணாதீங்க. கர்த்தருடைய ஆராதனைக்கு வரும்போது நம்ம அதுக்கு முன்னாடி ஆயத்தப்படணும். என்ன வேலைக்கு போகும்போது எப்படி நம்ம பஸ்ஸுக்காக எதுக்காக வெயிட் பண்ணி நம்ம சீக்கிரம் போகிறோம்.
காசு கிடைக்குதில்ல பாஸ்டர்.
தேவன் அதை விட எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. சரிங்களா? முதலாவது கன கர்த்தருக்கு. என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே பாஸ்டர்.
சரிங்களா? ஆமாம், ஒழுங்கா நடந்துக்கங்க.
ஓகே பாஸ்டர், வரோம் பாஸ்டர்.
சரியா? கர்த்தருக்கு பயந்து. ஓகே.
போயிட்டு வரேன் பாஸ்டர். பேசலாம்.
Praise Lord.
நம்ம தான்
கரங்களை தட்டி உற்சாகத்தோடு கூட கரங்களை தட்டி
நீங்கள் 3 பேரும் போங்க, நீங்கள் 3 பேர் வாங்க.
இப்போ இந்த நாடகத்திலிருந்து எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எல்லாருக்காகவும்.
இப்போ இப்படி ஒரு நாடகம் நடந்தது.
இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு, நம்ம போகணும்.
இப்போ இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க அவங்க சொன்னதை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு?
இன்னும் இருக்கு.
மேரி மேரி
மேரி ஃபர்ஸ்ட்
நீங்க முன்னுக்கு போங்க, அந்த சைட்ல இருந்து.
எங்க சிஸ்டர் போயிட்டு வாரீங்க?
சேர்ச்சுக்கு போயிட்டு வரேன் சிஸ்டர்.
ஆ, சேர்ச்சுக்கு போனீங்களா சிஸ்டர்?
ஆமாம், இன்னைக்கு பாஸ்டர் கனிகளை பற்றி பேசினார்.
என்ன சொன்னாங்க சேர்ச்சில்? கனி
கலாத்தியர் 5:22 9 கனிகள் இருக்கான். எனக்குன்னா அந்த கனிகள் எல்லாம் என்னன்னு தெரியாது.
என்ன கனி சிஸ்டர்? மாதுளமா ஸ்ட்ராபெரி? எனக்கு ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். எனக்கு கொண்டு வந்து தரீங்களா?
அப்படி தெரிஞ்சுதான் நான் உங்களுக்கும் நிறைய கொண்டாந்துருப்பேன் சிஸ்டர். அதை பற்றி சொல்லலை, அன்பின் கனிகை பற்றி தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆஹா
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே சிஸ்டர் கல்யாணம் கட்டணும்.
ஆஹா. ஐயோ
அதனால நான் வந்து அன்பின் கனியை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் சிஸ்டர்.
ஐயோ சிஸ்டர், உங்களோட கதைச்சாலே இதைத்தான் பற்றி சிஸ்டர் நீங்கள் கதைப்பீங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஓகே, நான் போகிறேன்.
ஹாய் சிஸ்டர், இன்னைக்கு சர்ச்சுக்கு வரலைங்களா?
ஆ, நான் சர்ச்சுக்கு வர்றதுக்கு எனக்கு இல்லை சிஸ்டர். நான் 8 மணிக்கு எழும்புனேன். 8:30க்கு சர்ச்சுக்கு போயிட்டு நான் வந்துட்டேன்.
எல்லாத்தையும் ஒரு மெசேஜ்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். பட்ஜெட் பண்ணணும்.
பிஸியா? என்ன பிஸியா இருந்தீங்க?
நான் வந்து பட்ஜெட் பண்ணுறேன் சிஸ்டர். எனக்கு கிறிஸ்மஸ் வருது இல்லை,
என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க? ஓகே.
ட்ரெஸ் எடுத்தேன், கோல்டு எடுத்தேன். மினிமம் ஒரு 300 கேடிக்கு நான் பட்ஜெட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர்.
ஐயோ, 300 கேடிக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்களா?
ஆமாம், ஏன்னா என் சேலரி வந்து அப்படி நான் கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறேன் சிஸ்டர்.
ஆஹா, சரிங்க சிஸ்டர்.
நான் அப்படிதான்.
Okay sister.
Okay sister, okay sister.
வந்துடு, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
வா.
சிஸ்டர், சர்ச்சுக்கு
300 கேடியாம், 300 கேடியாம்.
300 கேடி வந்து மேரி சிஸ்டர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்குங்களா?
என்னெல்லாம் வாங்கினாலோ தெரியலையே, நான் வாங்கணுமே, என்ன செய்யறது? கேட்க வேற இல்லை என்னென்ன வாங்கினான்னு.
ஐயோ, சர்ச்சில் தான் வந்துட்டு நீங்க சொன்னீங்க சமாதானம் சமாதானம் பேசுனீங்க.
அது பைபிளில் எடுக்கட்டும் சிஸ்டர், பைபிளில் இருக்கட்டும், அது தனியாக இருக்கட்டும். எனக்குன்னு மனசே கேட்கலையே.
ஐயோ சிஸ்டர், ஏன் சிஸ்டர் இப்போ சமாதானம் இல்லாம வந்துட்டு புலம்பிக்கிட்டே இருக்கீங்க நீங்க வேற?
இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை. அவங்க என்ன வாங்கினாங்களோ அதை நான் வாங்கணும். இப்போ எனக்கு வேற மனசே கேட்கல. கடவுளே, என் மனசுல நிம்மதியை தாங்க. அவங்க என்ன வாங்கினாங்களோ அது எனக்கும் தாங்க ப்ளீஸ் ஆண்டவரே.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்கலாம் சிஸ்டர். நீங்க ஆண்டவரை ப்ரே பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா.
ஆ, thank you sister, thank you sister.
எங்கே சிஸ்டர் போயிட்டு ஸ்டைலாக வாரீங்க?
அப்பா, இந்த கஸ்தூரி தான் விடாதே. வெள்ளிக்கிழமையானா சர்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருமே. ஒரு நிமிஷம் நேரம் மனுஷனை வைக்காது.
ஆ ஆ, சேர்ச்சுக்கு போனீங்களா? என்ன சொன்னாங்க சிஸ்டர்?
ஏதோ ஆவியின் கனிகளாம்.
கனி.
ஆஹா.
அது என்ன கனியா? நான் நினைச்சேன் கொய்யாப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு பழமா இருக்கும்னு.
ஐயோ சிஸ்டர்,
பார்த்தா அவர் பாஸ்டர் என்னென்னமோ சொல்றாரு. சரி கேட்டுட்டு வந்தாச்சு.
ஐயோ சிஸ்டர், எனக்கு கொண்டு வந்திருக்கலாமே. ஏன்னா ரொம்ப பழங்கள் சாப்பிட ஆசையே.
ஐயோ, தெரிஞ்சிருந்தா அவர் கூட கூட கொண்டாந்துருப்பாருன்னு நினைச்சேன். அவர் ஒண்ணுமே வாங்காம கையை வீசிக்கிட்டு வந்து பைபிளை பார்த்துக்கிட்டு சொல்றாரு.
ஓ, பைபிள்ல கனின்னு சொல்லி இருக்குதா சிஸ்டர்?
சரி சரி, நீ பேசிட்டு வாப்பா. அதோட பேசினா அங்க பிரியாணி ஆறி போயிடும்.
அவங்களுக்கு பிரியாணி முக்கியமா சிஸ்டர்?
ஆமா,
ஆ சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
ஆமா, நல்லா இருக்குது உங்க ட்ரெஸ் எல்லாம்.
நம்ம அப்படிதான் சிஸ்டர், நாங்கள் ரொம்ப விலை ஜாஸ்தி கொடுத்து தான் வாங்குறது. ஏன்னா எங்களுக்கு வந்து கிழமையில ஒரு நாள் லீவு, அதனால சேர்ச்சுக்கு வர டைம்ல சிஸ்டர் நான் ரொம்ப பட்ஜெட் பண்ண போகணும்.
பாரு. ம். ஆமாம் சிஸ்டர், வாரத்தில் போனாலும் சர்ச்சுக்கு வாங்க, சரிங்களா?
நான் சர்ச்சுக்கு வந்தேன் சிஸ்டர். 8 o'clock கிளம்புனேன். 8:30க்கு சர்ச்சுக்கு போய் 9 o'clock நான் ரிட்டர்ன் போயிட்டேன்.
ஹாஃப் அன் ஹவர் வந்தீங்களா? ஆ, பெரிய விஷயம் சிஸ்டர், பெரிய விஷயம், உண்மைக்கு பெரிய விஷயம்.
ஹாஃப் அன் ஹவர் வந்தேன் சிஸ்டர்.
அப்பா, ஆமாம், daily half an hour, டெய்லி half an hour கடவுளுக்கு கொடுத்துட்றீங்க.
ஹாஃப் அன் ஹவர் டெய்லி நான் ஹாஃப் அன் ஹவர் வெள்ளிக்கிழமை half an hour வந்துடுவேன். ஆ ஆமாம் சிஸ்டர்.
ஆ, ஆமாம் சிஸ்டர்,
இல்லை டெய்லி தர மாட்டேன், ஜஸ்ட் ஒரு 5 மினிட். ஏன்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கிற ஆள் இல்லையா.
ஆமாம் சிஸ்டர், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் பேசி முடிச்சிடுவார்.
சபைக்கு வர்ற குடும்பங்கள் என்ன இப்படி இருக்கிறாங்க? ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க, சபைக்கு வந்தாங்க, இன்னும் உலக பிரகாரமாகவே இருக்கிறாங்க. இந்த நாடகத்தை பற்றி இங்கே இருக்கிறவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தேவ பிள்ளைங்கள் இன்னும் உலகமாகவே இருக்கிறாங்க. அன்புனா உலக பிரகாரமான அன்பை பற்றி சொல்கிறாங்க. இதில் அன்பு பற்றி பார்த்தீங்கன்னா யோசேப்பு ஒரு காரியம் பண்ணுவார். யோசேப்பு என்னன்னா தன் தகப்பனுக்கு பிடிச்ச ஒரு மகனாக இருப்பார். யாக்கோபுக்கு என்னன்னா 12 பிள்ளைங்க. அதில் என்னென்னா பிடிச்ச பிள்ளையா யார்? யோசேப்புன்றவர் இருப்பார். அப்போ இந்த யோசேப்பை பார்த்து 11 சகோதரர்களும் பொறாமப்படுவாங்க. இவனை எப்படினாலும் கொன்றன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழியில் தூக்கி போட்டு அவனை கொல்றதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அவரை எகிப்து தேசத்துக்கு ஒரு வியாபாரிகள் கொண்டுட்டு போய் அங்கே விட்டுருவாங்க. அப்போ அங்கே போய் அவர் தேவனால் உயர்த்தப்பட்டு ஒரு நல்ல ஒரு நிலைமையில் இருப்பார். அப்போ அங்கே இருக்கும்போது இவங்க சகோதரர்களுக்கு இவங்க இருந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாகுது. அப்போ பஞ்சம் உண்டாகும்போது என்ன ஆகுதுன்னா, தன்னோட சகோதரன் இருக்கிற இடத்துல தானியங்கள் எல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, எகிப்து ராஜா கிட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா தேசத்தில் பஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு, தேவனால் அவருக்கு சொப்பனத்தில் வெளிப்படுத்தப்பட்டு அவர் அநேக தேசங்களை போஷிக்கும்படியாக கர்த்தர் உயர்த்தி வச்சிருப்பார். அப்போ இந்த சகோதரர்களெல்லாம் செஞ்ச துரோகத்தை நினச்சி அவர் வேதனைப்படலை. இவங்கெல்லாம் சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் தானியம் வாங்க போவாங்க அந்த பஞ்ச காலத்தில். அப்போ சகோதரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவர்கிட்ட போய் நிற்கும்போது அவருக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம சகோதரர்கள் நம்மளை வந்து கொல்ற அளவுக்கு பிளான் பண்ணாங்க. இப்போ இங்கே வந்து என்ன தானியம் வாங்க வந்திருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணார்? அந்த இதெல்லாம் மறந்து அன்பு செலுத்தினார். அந்த அன்பை தான் நீங்கள் வந்து உலக பிரகாரமாக நான் அவர் லவ் பண்ணேன் அப்படின்னு. அது அன்பு என்னென்னா தேவனுக்குள்ளாக ஒரு அன்பு. ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்கன்னா அதை மன்னிக்கணும். அது அந்த தான் அன்பு. சந்தோஷம் என்றது தேவனால் கொடுக்கப்பட்டது. ஈசாக்கு ரெபேக்காள் என்ற ரெண்டு குடும்பம் இருந்தது. ஒரு குடும்பம் அவங்க தேவனால் கட்டப்பட்டவங்க. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தேவனால் சந்தோஷம் உண்டாயிருந்தது. சமாதானம் பார்த்தீங்கன்னா இந்த கனியில் மூணாவது சமாதானம். அந்த அண்ணால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணால ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க. அவங்க என்னென்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு மனைவி அவருக்கு, அவரோட ஹஸ்பண்டுக்கு ரெண்டு மனைவிங்க. அப்போ அவர்னால என்னாச்சுன்னா ரொம்ப இது பண்ணுவாங்க, நெருக்கப்படுவாங்க. அப்போ நெருக்கப்படும் போது என்ன ஆகுதுன்னா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் தேவனுடைய சமூகத்தில் இருந்து கண்ணீரோடு ஜெபிப்பாங்க. அப்போ ஜெபிச்சுட்டு போகும்போது கர்த்தர் அவங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அதே போல் நிறையா இருக்குது. நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இது எல்லாமே என்னென்னா கர்த்தரால் கொடுக்கப்பட்டது. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இருக்கும்போது தேவ பிள்ளைங்க எல்லாருக்கும் அவர் கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதனால் தேவ பிள்ளைங்கள் எல்லாரும் கர்த்தருடைய பாதத்தில் இருந்து கர்த்தருடைய கனிகளை பெற்றுக்கொள்ளுங்க.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். கரங்களை தட்டி எல்லாரும் உற்சாகத்தோடு கரங்களை தட்டி மிக அருமையாக ஆமென்.
கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்ததாக மெஹபுல்லா ஏரியா சிஸ்டர் ஸ்பெஷல் சாங்கு வாங்க.